என்னடா படிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இந்து மதத்தோட பெருமைகளையும் அதோட முக்கியத்துவத்தையும் சொல்கிற அர்த்தமுள்ள இந்து மதம்ங்கிற புத்தகத்தை தான் படிச்சுட்டு இருந்தேன். இது எழுதியது கண்ணதாசன் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது எப்படி எழுதப்பட்டது, எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டதுன்னு தெரியுமா? ஒரு முறை சாண்டோ சின்னப்பா தேவரும் கண்ணதாசன் ஐயாவும் காரில் பயணம் செஞ்சுட்டு இருந்தப்போ ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு கண்ணதாசன் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாரு. சாண்டோ சின்னப்பா தேவர் சிறு காயத்தோடு தப்பிச்சு அவருடைய மானசீக குருவான காஞ்சி மகா பெரியவரை துக்கத்தோடு சந்திக்க போறாரு. போய் மடத்துக்குள்ள நுழைஞ்சு விபத்துன்னு சொன்னதுமே மகா பெரியவர் கண்ணதாசன் எப்படிடா இருக்கான், கண்ணு விழிச்சிட்டானான்னு கேட்க தேவரையா கலங்கி போய் நின்று நடந்ததை சொல்றாரு. அப்போ மகா பெரியவர் சொல்றாரு, சூரியனை சில மணி நேரங்கள் மேகங்கள் மறைக்கிற மாதிரி திராவிட மாயைங்கிற இருட்டில் இருந்த கண்ணதாசன் இனிமேல் வெளிச்சத்துக்கு வரப்போறான், புது மனுஷனை வரப்போறான், அவனுக்கு ஒன்றும் ஆகாது. இந்த விபூதியை அவன் நெத்தியில வச்சுட்டு மீதி பொட்டலத்தில் மடித்து அவர் தலகாணி கீழே வச்சுட்டு நீ வீட்டுக்கு போன்னு சொல்ல தேவரையா தயங்கி நிற்க மகா பெரியவர் கேட்கிறார், நீ ஏன் தயங்கி நிற்கிறதுன்னு எனக்கு தெரியும். நாட்டுக்கோட்டை இனங்கிறதே கோயில் திருப்பணிக்காக வந்த இனம். அந்த இனத்திலிருந்து வந்த கண்ணதாசனோட கொள்ளு தாத்தா காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு திருப்பணி செய்தவர். அவருடைய தாத்தா காஞ்சி ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு திருப்பணி செய்தவர். அவருடைய தந்தையாரோ காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு குடமுழுக்கு செய்தவர். அவர்களோட குடும்பமே கோயில் திருப்பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட குடும்பம். அது கண்ணதாசன் அந்த திராவிட மாலையில கொஞ்ச நாள் தான் இருந்தான். இனிமேல் எல்லாம் சரியாயிடும், புது மனுஷனா வரப்போறான்னு சொல்ல தேவரும் அதே மாதிரி மருத்துவமனைக்கு போய் அவர் நெத்தில விபூதியை வச்சுட்டு மீதியை தலகாணி கீழே வச்சுட்டு வீட்டுக்கு போறாரு. மறுநாள் காலையில் மருத்துவமனையிலேருந்து ஃபோன் வருது. கண்ணதாசன் கண் விழித்ததாகவும் தேவரை பார்க்கணும், உடனடியாக வரணும்னு சொன்னதாகவும். தேவர் வேகமாக போய் ஹாஸ்பிட்டல் போய் நடந்ததை சொல்ல கண்ணதாசன் கண்ணில் தார தாரையாக தண்ணீர். ஐயா, போன வாரம் கூட காஞ்சி மடத்துக்கு எதிரிலேயே மேடையை போட்டு ஹிந்து மதத்தையும் இந்து மத குருமார்களையும் குறிப்பாக காஞ்சி மகாபெரியவரும் கண்டபடி வாய்க்கு வந்ததெல்லாம் நான் பேசியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் மனசில் வைக்காம எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு புது வாழ்வு கிடைக்கும்னு சொன்ன அந்த மகானை நான் உடல் நலம் சீரானதும் நேராக வீட்டுக்கு போகாமல் அவரை பார்க்கணும்னு சொல்ல, அதே மாதிரி பல நாட்களுக்கு பிறகு உடம்பு அவருக்கு சரியானதும் தேவரையும் கண்ணதாசனும் காஞ்சி மகா பெரியவரை பார்க்க மடத்துக்கு போகிறாங்க. மகா பெரியவர்கிட்ட அழுது இவர் கண் கலங்கி பேசிகிட்டு இருக்கும்போது மகா பெரியவர் சொல்கிறாரு, இனிமேல் நீ கண் கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீ புது மனுஷனாக வந்துட்ட, இனிமேல் இந்து மத பெருமைகளையும் இந்து மதத்தை பற்றி ஏன் நீ கவிதையாக எழுதக்கூடாது, புத்தகமாக எழுதக்கூடாதுன்னு சொல்ல, அப்போ அவர் மனசில் உதித்தது தான் புத்தகம் எழுதணுங்கிறத எண்ணம். அதுக்கு பின்னல் பல நூட்களை படித்து பல ஆராய்ச்சிகளுக்கு அப்புறம் எழுதப்பட்ட புத்தகம் தான் அர்த்தமுள்ள இந்து மதம். இப்போ தெரியுதா அர்த்தமுள்ள இந்து மதம்ங்கிற புத்தகம் எழுதப்பட்டதோட வரலாறு?